அந்த பையன் அப்படியே மொட்டை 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 அவன் தான் பாட்டு தாண்டவம் தாளம் அடிச்சுட்டு வீரம் காட்ட போறான் பாரு. வீரம்னா என்ன வீரம்டா? தொடப்ப கட்ட வீரம் காட்ட போறான்.
உன்னை விட யாரு உலக எங்க கூறு வட்டி வேலையா தேவசனம்.
ஆஹா, ஏன்னா செல்வண்ணா, இன்னைக்கு வர ஏத்த நாடகம் பூரா பொண்ணு பொண்ணாதான் வருது வருது.
ஆ ஆ எல்லாம் எனக்கு புண்ணு புண்ணா தான் ஆயிடும் போல இருக்குது.
சார் ரைட்.
ஆஹா ஆ
அதனால் இப்ப ஒரு அழகான பெண்ணாக மட்டும் வந்தால் அதனால் உன் இசைக்கு வீசன் வர வேண்டும் அல்லவா?
ஆ யாரு மீதி அப்புறம் சொல்றேன்.
Sir right.
ஆஹா இப்போ நான் அந்த பொண்ணு பார்த்துட்டு போடா.
அதனால் ஆமா பாரு.
சார் காக்கா பாப்பா, ஏய் அது அடி அடிக்கிறா.
ஐ காக்காவா?
ஆ
ஐ தேவட மோன
பாப்பாடுறதுக்கு காக்கான்னு வந்துட்டுமா?
காக்கா.
பாப்பாடுறது.
ஐ ஒரே அடி. அடியே என்ன பண்ண ஒரு மாதிரி இருக்கிறியா?
ஆ சத்தியமா உனக்கு பண்ணிலாம் பார்த்தாது, எருமாடு தான் பார்த்தோம்.
சீ. ஐயோ என்ன பண்ண போறீங்க?
பாட்டு பாட போறேன்.
ஐயோ நீங்க பாட்டு பாட போறீங்களா?
என்ன பாரு, நீ அங்கே எங்கடி பாக்குற? தலைவரை பாக்குறா.
எங்களுக்கு அதாண்டி வேலை.
ஓ உங்களுக்கு எல்லாருக்கும் அதே வேலை. ஆஹா அப்புறம் என்ன சொல்ற?
நீங்க என்ன சொல்றீங்க?
அப்புறம் என்ன சொல்ற?
நீங்க எதுவும் சொன்னா பரவாயில்ல.
அவன் 50,000 கேட்டா நீ 75,000 கேப்பியா? ஆஹா என்னடி இதா, என் மாடு மாதிரி இங்க நிக்கிறான் அங்கேயும். ஓ போட்டோ எடுக்கிறியா? போச்சு, போட்டா எடு.
ஐயோ போட்டோ எடுக்கிறாங்க.
அவர் போட்டா எடுப்பாரு, அவர் போட்டா எடுப்பாரு.
அப்புறம் ஐயோ அப்புறம் ஏன் நிக்கிறீங்க?
அடிராசாத்தி ஒன்னு என்று வழியால ஒரே ஒரு விட்டுருவான். அடிராசாத்தி ஒன்னு என்று பகலா கண்விழிச்ச, பகலா கண்விழிச்ச ராணி ஒன்னு கைப்பிடிக்க, பகலா கண்விழிச்ச ராணி ஒன்னு கைப்பிடிக்க.
கண்விழித்தார் ராணி ஒன்னா கை கொடுக்க நான் பகலா கண்விழித்தார் ராணி.
அது மஞ்ச போவா அழுக்கு பழுக்கு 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 பழுக்கு. அது மஞ்ச தேவத்து போவா மன்னார் கொடி புத்த போவா.
மன்னார் கொடிக்கு புத்த
அது மஞ்ச தேவத்து போவா மன்னார் கொடி புத்த போவா. மன்னார் கொடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்த வாங்கி வந்தேன். மன்னார் கொடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்த வாங்கி வந்தேன்.
மன்னார் கொடிக்கு புத்த அடி மன்னார் கொடிக்கு போய் வந்தா மறுகொழுந்தா அடி மன்னார் கொடிக்கு போய் வந்தா மறுகொழுந்தா
போடா போடா. அடி வந்தாட்டோ தொலையில தலுக்கு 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 தலுக்கு. அடி வந்தாட்டோ தொலையில வந்து வந்து போகையில.
ஒரு மன்னாரு தொலைகளா வந்து வந்து தொலைகளா.
வந்தாட்டோ தொலையில வந்து வந்து போகையில. ஆட புறார செல்லவோ மதிமயங்கி போனேன்.
நான் சொல்லண்ணா, இந்த கற்பூரம் என்ன வச்சுன்னு ஏன்னா இந்த கற்பூரம் போட்டு மெரிக்கிறேன்.
பரவாயில்ல, அந்த ஆளுங்க அவன் வரானுடா.
ஒரு கற்பூர விலை 2 ரூபாண்ணா.
ஓ, கடை வச்சுக்கிற அதனால தெரியுதா?
ஆஹா, என் பாட்டி வச்சுக்கிறாங்களா?
பரவாயில்ல, காலேஜுக்கு போற, கடை வச்சுக்கிற, கூத்துக்கு வரடா. உன்ன மாதிரி 3 சம்பாரம் சம்பாதிக்க முடியாதுடா.
அடியே, என் நாடு இருக்கடி அம்மா. காசி வளநாடு.
என்ன வடநாடு?
காசி வளநாடு.
காசி வடநாடு.
வளநாடு அம்மா, வளநாடு.
வடநாடா?
ஏய்,
அடிக்காதடி, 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 பாவண்டி டாபரு.
ஏய்,
அப்புறம் ஆள் இட்டு வந்து விட மாட்டேன் உனக்கு.
ஐயோ
சுடுகாட்டு பூஞ்சியா?
அடிக்காத அடிக்காத மாத்திரம் கொஞ்சம் கொன்றுவோம்.
ஏய், அதுவே சொல்லாத உண்மை. அடியே,
நான் ஒரு நாளைக்கு எனக்கு பொண்டாட்டியா வருவேன்.
டேய் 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 உட்கார.
நீ உமால மூஞ்சில
டேய் கெட்டிக்காரன், கெட்டிக்காரன் கொஞ்சம் கடிக்கா.
எப்ப பாரு அதே வேலைக்கு தான் வந்துக்கிறேன்.
காசி வளநாடு.
ஓ, காசி வடநாடு.
ஆமாடி அம்மா.
அப்புறம் என் தலைவர் இது மாதிரி சொன்னா இது நியாயமா? இது காசி வள
அடியே, காசி வளநாடு பக்கத்தில், பக்கத்துலடா பகுதி.
பக்கத்தில் காசி வடநாட்டு ஒரு பகுதியாக விளங்க முடியாது.
ஆமாடி அம்மா, எங்க வீடு இருக்குடி அம்மா.
உங்க வீடு இருக்க நீ அவதானா?
111 நம்பர். ஆமாண்டி, எங்க அம்மா இருக்கிறாங்க தெரியுமாடி அம்மா, மகாராணி.
அவங்க கிட்ட வேலை செய்யற மகாராணி. ஆயடா
அந்த அம்மா நோட்டு வாங்குறவங்க
வாடா.
என்னடா மரியாதை இல்லை அவருக்கா?
ஏய் வாடங்க
வாடா வாடா, என்னன்னு கேளலாம்.
வாடா. பண்ணியெல்லாம் எங்கடா விட்டு வந்துக்கிறா?
உக்கா கிட்ட தான்.
சரி சரி.
அடியே, அதனால அவங்களுக்கு நான் ஆமாண்டி அம்மா.
ஆ ஆஹா, பணிவிடை செய்ய முடியாது. ஆஹா ஆ ஆ
அதனால அம்மா இருந்தா அம்மா பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? ஓடியா.
அடியே, அதனால சாமி சபைக்கு வணக்கம்.
வணக்கம்.
அம்மா உள்ள இருந்தால் ராஜன் சொல்லோடு.
ஏண்டி அம்மா பெருசா?
பெருசு. ஆமா
ஓ, நான் பெருசா, அது சின்னது.
ஆமா, சின்னது சின்னது வந்திருக்கு.
சரி விடி. மல்லிகை வந்து விட்டாளா? கை பிடிக்க தாதி, கால் பிடிக்க தாதி, பூ வைக்க தாதி.
மொத்தத்தில் உனக்கு இருக்கு ஒரே ஒரு தாதி, ஒரே ஒரு தாதி.
சொல்லு வரசல்லு, சீக்கிரம் வந்து சொல்லு.
அடியே,
அடியா
தள்ளாத.
தாய் புறம்போக்கு, தாய் கரபோக்கு, தாய்.
ஏய் நம்மளாம், ஏய் நானும் பொண்ணு, ஏய் நானும் பொண்ணு, நீயும் பொண்ணு.
ஓ, நீ முன்னா முன்னா பொண்ணுக்கு பொண்ணுக்கு வச்சுக்கிறேன், எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, இதை வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம்.
வாடி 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 வாடி. வாடியம்மா வாடியம்மா வாடியம்மா.
ஐயா கர்மமுல்லே
அம்மா அம்மா, நீ வாழ்க வாழ்கவே மகாராசியாகவே, மகாராசியாகவே.
வணக்கம்மா.
அம்மா தாதி அம்மா, கை பிடிக்க தாதி, கால் பிடிக்க தாதி.
அம்மா. ஆமாம், இருக்கு.
அரண்மனையில வேலை இருக்கும், அரண்மனையில வேலை இருக்கும். நீ உள்ள போயிட்டு இருக்கிற வேலையெல்லாம் உள்ள செய்யு.
ஆமாம்மா,
அம்மா
நான் எப்போ உன்னை வாடின்னு கூப்பிடுவேன்.
அவ போய் உள்ள செய்யட்டும், நம்ம ரெண்டு பேரும் தோட்டத்தில் போய் செய்வோம்.
ஆமா செய்வையா? இங்கே செய்வாயா?
அது இல்லம்மா, பாத்திரம் கழுவுற வேலையா.
சரி, உள்ள இருக்க வேண்டும். நான் எப்பொழுது உனக்கு அழைத்தால்
ஆமாம்.
ஆ நீ வர வேண்டும்.
உடனே வர வேண்டும்.
குழம்புக்குள்ள மட்டும் வாய்ப்பாங்க.
அதனால உள்ள வா, உள்ள போய் வா.
ஆமா
ஏண்டி?
இல்ல நீ மீன் வேணும். சரி.
அதனால வேண்டி இன்று இந்த தினத்திலே மன்னாதி மன்னர்கள் வருவார்கள்.
ஆ ஆ வருவார்கள்.
உனக்கு என்னென்ன காசு வேணுமே எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அப்புறமா என்கிட்ட உள்ள விடு.
ஆ ஆ கண்டிப்பா எனக்கு தேவையானதை தான் அனுபவம்.
உள்ள இருந்து மாமன் இருக்கிறேன். உள்ள இருக்கிற யார் வரான்னு பார்க்கலாம்.
ஐயா காந்தாரூபம் தன்னை தேடி தேவியாரை காண வேண்டி அது வேகமாய் சுந்தரராஜன் தானே.
வாராமா.
யார் அவனை கம்மியாச்சு? ஆ பாரா உஷார்,
அங்க உட்காந்து தீ பத்த வைக்கணும். கால் மேல கால் போட்டு உட்காந்து கண்ணாடி
ஆ பாரா உஷார்.
வார உஷார்.
ஏய் ஏய் தேவடியா இங்க வா. இங்க
பீடிக்கலாம் எனக்கு ஏதோ நஷ்டம் மாதிரி
சென்ட்ரல் வாங்க போகுது.
அந்த மல்லாத்திர இன்னைக்கு 10 லட்சத்துக்கு கட்டா.
ஏய் ஐயா ஏங்க ஐயா.
யாராவா?
யாரா இருந்தாலும் என்னை கவனிச்சு தான் போகணும்.
ஏய் இருடா, ஒரு பீடி குடிச்சு வரேன்.
ஐயோ என்ன ஒரு பீடு இது?
ஏய் வச்சு வரேன்.
அது சுருட்டு.
கால் மேல கால் போட்டணும். பத்த வைய மேல வச்சு கேள்வி பத்து
எங்க வச்சு
அது இருக்குது பாருப்பா, உன் பின்னாலே இருக்குப்பா.
இந்தா இந்த பத்த தாய்க்கு வாடா
அவனை கொண்டாந்து கொளுத்துங்க.
வாயில சுட போகுது.
அவனுக்கு அது சுடும்.
வாயில வைக்கணும் உங்களுக்கு.
யாரா இருந்தாலும் என்னை கவனிச்சுட்டு தான் உள்ள போகணும்.
ஏண்டா எனக்கு வாய் நழுத்தா இல்லை உன் கை நழுத்தா?
ஏய்
ஏய் ஏ
ஏன் மிரட்டுறான்?
அவன் பத்துக்குச்சுங்க. போடா டேய், உள்ள போடா.
ஏய் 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 இவன் பீடியை மென்னு முழுகிறான்டா அவன்.
செவுத்திட்ட பத்தி.
டேய் ஏய் அது யாரோ கூப்பிடுற மாதிரி கோழி பண்ணல.
டேய் பீடியை சப்பி இருக்கிறான்றாங்க தெரியுமா? அது மாதிரி சுருட்டை சப்பி இருக்கிறான்.
எப்பா உங்களுடைய மகிடத்துக்குரிய ராணி
யார் நீ ஃபர்ஸ்ட்?
எப்ப சேங்கடி முகாரத்தில் அடிச்சு ஜான்றா பட்டன எனக்கு என்ன தெரிஞ்சு சாதாரண அடிக்கிறது இல்லையா?
யார்?
அவன் கேட்டா தானே அடிக்கிறது, நான் அடிக்க மாட்டேன்றான்.
எது மத்தியில் வயிறு காட்டினேன்.
ஏய் யாரு சொன்னது? நம்மளா சொல்லிக்க வேண்டியதான். ஏய் என்னடா உள்ள இருக்காங்களா இல்லையா?
ஓ இருக்கிறாங்க, ஆனா கொஞ்சம் செலவாகும்.
என்ன வேணும்?
கொஞ்சம் செலவாகும்.
எம்மாண்டா செலவு?
ஒரு 180 ரூபாய் வேணும்.
எதுக்கு 180?
சரக்கு போட்டாதான் உள்ள போக முடியும்.
வேற பிறகு
அதுக்கு பிறகு ஒரு 30 ரூபாய் செலவாகும்.
அது எதுக்கு?
ஒரு தண்ணி பாட்டில், ஒரு கிளாஸ்,
வயிறே
சரி பிறகு
ஒரு மல்லாட்டு பயிர். அதுக்கு பிறகு சிம்பிளா எனக்கு தண்ணி அடிச்சா பழக்கம்.
அது ஒன்றுமா கத்தி கிடக்குது என்ன? கத்தின்னு கிடக்குது என்ன உள்ள?
அந்த நாய்க்கு பிஸ்கெட் வாங்கணும்.
இந்தாடா காசு இல்லாத வந்த அப்படி எப்படி போலமா வெளிவா வச்சுக்கடா வச்சுக்க.
அல்ல சத்தியமா இந்த மாரியத்தை பண்ணானா தரமாட்டேன் நான் எங்கன்னா நாட்டா மாட்டேன் வாங்கியிருந்தாலும்
அதை பிரிச்சு எத்தனை தாள் இருக்குன்னு எண்ணி வச்சுக்க.
போய் எல்லாம் கணக்கு குறைஞ்சிருமா?
ஆய் அதெல்லாம் குறையாது போ. கரெக்டாக 42 தாள் இருக்கும்.
ரெண்டு ராத்திரி ஆடின சம்பளம் காலி.
ஆய்
அழகா இது நாய்க்கு பிஸ்கெட் வாங்குறதுக்கு.
போதும் போடா.
சுவாமி அது வருவீர் வருவீர் என்று எதிர்பார்த்து நான் இருந்தேன்.
நாய் மாடிது, நாய் மாடிது, நாயும் மாடிது, நாய் மாடிது, நாய் மாடிது.
போடா.
நீ வாத்தியாரா?
பூவாலேடா டேய்.
இரா வரேன். ஏய் என்னன்னு பண்ணுவோம்ப்பா?
என்னடா இது கையில இருக்கிறது என்ன?
பூவாலே அரும்பிடுச்சு.
ஏண்டா அது பூ.
இது என்ன அது கையில? போவாரே உனக்கு அபிஷேகம்.
அடி மூவார அபிஷேகம் செய்யடி மானே, அடி மூவார அபிஷேகம் செய்யடி மானே, அடி உத்தமிக்காக என்ன சேரா.
என்னங்க
மூவாரே அபிஷேகம்.
எனக்கு பூவாலே அபிஷேகம்.
ஆமா ஆமா, நீ நடக்கும் பொழுது என் பத்தினி தெய்வம் உன் காலு பட்ட மல்லு, என் பத்தினி தெய்வம் உன் காலு பட்ட மண்ணு
அது மட்டும் கிடையாது. ஆமா. ம். ஆமா.
என் கர்மம் எல்லாம் போச்சுதாடி.
ஐயா, உன் காலு பட்ட மண்ணு
என்ன பிடித்த கர்மம் எல்லாம் போச்சுதாடி.
பாத்தியாடி ஏண்டி டாபரி பாத்தியா?
அவனே உன் காலு பட்ட மண்ணு என்னை பிடித்த கர்மம் எல்லாம் போயிடுச்சு.
மண்ணு போய்விட்டது.
இது இருக்கின்றதா மீதம் என்ன வந்தால்
என்னவென்று
எம்மா நடடி என் பவுனே, நீ நடடி நடடி என் செல்லா நடடி. உன் பாதம் பட்ட மண்ணு நான் இவ்வளவு நேரம் செய்த பாவம் எல்லாம் போச்சுதாடி. அம்மா உன் பாதம் பட்ட மண்ணு எவ்வளவு நேரம் நான் செய்த பாவம் எல்லாம் போயிடுது.
பாதம் பட்ட மண் பாவமெல்லாம் போயிடும்.
அது மட்டுமா?
வீரபாண்டியா எம்மா பேர் போய் சேர்ந்துட்டான்.
ஏடா
அங்க போய் விடாத உள்ள பெரிய இடம் அது, பெரிய பெரிய இடம்.
விடமாட்டேன் தங்கடா. அது அது மட்டுமா?
கிடையாது.
நீ நடந்த இடம்
உனக்கு தெரியும்.
எம்மாடியப்பா
இப்ப மருமகம் இல்ல.
நியாயமா தேவடியால் போறது பையன் இதெல்லாம் நியாயமா?
எங்க போன் வந்துச்சான்.
அவன் என்ன பண்றான் எனக்கு? அடி உன் பாதம் பட்ட மல்லு.
ஆம்பளை இப்படி இருக்கணும். பொம்பளை கிட்ட வழியணும் அப்படியே.
அதெல்லாம் இருந்தாலும் நாம
இல்லைன்னா சன் டிவி இல்லைன்னா கலர் டிவி காட்டுவேனா? காட்ட மாட்டேன். சன் டிவியில படம் காட்டக்கூடாது.
அந்த அப்புறம் என்ன அப்புறம்
கலட்டா? ஏங்க எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
ஏமா
சந்தேகம் என்பது பெருத்த வியாதி சொல்லுவாங்க.
அம்மா நீ எதை கேட்டாலும் கால உயிரை கொடுங்கால முட்டிக்கால் சேர்த்து.